நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 11 டிபார்ட்மெண்ட் சேர்ந்து 4 ஜோனா 22,000 பிளஸ் காலி பணியிடங்கள் அபிஷியல் ஜிஓ ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது முதல் ஜிஓ ஆர்டர் நண்பர்களே. 2026ஆம் ஆண்டுக்கான முதல் நோட்டிபிகேஷனுடைய அப்ரூவல் ஆன 22,000 பிளஸ் காலி பணியிடங்கள் 16 பிளஸ் போஸ்டிங்ஸுக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4 zone wise south, east, west, நார்த்னு சொல்லிட்டு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. ஜோனல் வைஸா எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது ரயில்வே துறையுடைய அபிஷியல் வெப்சைட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 22,500 பிளஸ் காலி பணியிடங்கள் மாபெரும் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஃபர்ஸ்ட் அபிஷியல் ஜிஓ ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. L1 vacancies தான் வந்து அப்ரூவ்டு பண்ணிருக்காங்க. அதுதான் வந்து பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில வந்து பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் ஜிஓ ஆர்டர். இந்த ஜிஓ ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா 12/12/2025 தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. லெவல் 1 கேட்டகரிஸ்க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது ஜோனல் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவோம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 22,000 வேகன்சிஸ் லிஸ்ட் 11 வகையான கேட்டகரிஸ் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது assistant track machine engineering posting 600 காலி பணியிடங்கள். அசிஸ்டன்ட் பிரிட்ஜ் இன்ஜினியர் போஸ்டிங் 600 காலி பணியிடங்கள். ட்ராக் மெயின்டனர் குரூப் 4க்கு இன்ஜினியரிங் 11,000 காலி பணியிடங்கள். அசிஸ்டன்ட் பிவே இன்ஜினியரிங் 300 காலி பணியிடங்கள். அசிஸ்டன்ட் டிஆர்டி எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் 800 காலி பணியிடங்கள்.
Assistant loco city electrical department 200 காலி பணியிடங்கள். Assistant operation electrical department 500 காலி பணியிடங்கள். Assistant TL and AC electrical department 500 காலி பணியிடங்கள். Assistant C&W mechanical department 1000 காலி பணியிடங்கள். பாயிண்ட்ஸ்மேன் பிக்கு வந்து பாத்தீங்கன்னா டிராபிக் டிபார்ட்மெண்ட் 5000 காலி பணியிடங்கள். அசிஸ்டன்ட் S&T டிபார்ட்மெண்ட்டுக்கு 1500 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக 22,000 காலி பணியிடங்கள் லெவல் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவ்டு ஆயிருக்குது. இந்த 22,000 காலி பணியிடங்கள் சவுத்து, வெஸ்ட், ஈஸ்ட், நார்த்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜோன் வைஸாக வந்து ரிலீஸ் பண்ணுவோம் வந்து சொல்லிக்காங்க. இதுல SC, ST, OBC, economic weak person, மாற்றுத்திறனாளிகள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த போஸ்டிங்ஸுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் வைஸா, ஜோனல் வைஸா வந்து பாத்தீங்கன்னா CR, ECOR, ECR, ER, metro, NCR, NER, NFR, NR, NWR, SCR, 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 SR, SWR, WCR, WRன்னு சொல்லிட்டு ஜோனல் வைஸா உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இந்த ஜோனல் வைஸா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வந்து 22,000 காலி பணியிடங்கள். அதுல இந்த ஈசிஆர் இப்ப ஜோனல் வைஸ் 993 இந்த மாதிரி ஒவ்வொரு இதா வந்து பாத்தீங்கன்னா இந்த டோட்டல் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க அனெக்சர் ஏ இந்த காலம்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதோடைய அபிஷியல் வெப்சைட் ஒன்ஸ் ரிலீஸ் பண்ண உடனே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து டெய்லி போற வீடியோ நீங்க உடனுக்குடனே வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அப்படி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணிட்டீங்கன்னா நாங்க அதுல அப்டேட் பண்ணிடுவோம். அதுல நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த போஸ்டிங்க்கு தேவையான உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இந்த லெஃப்ட் சைடு கார்னர்லயே உங்களுக்கு வந்து சஜஷன்ல வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் வரும். உடனே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இது மூலியமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட வந்து கேட்டுக்கொள்ளலாம். இந்த வீடியோஸ் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.